ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப பிரபலமான கிறிஸ்தவ மதபோதகர் ஜான் ஜெபராஜ் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அவருக்கு குறிப்பாக நேற்று வந்து அவர் மீது போக்சோ சட்டம் பாயுது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லோருக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும். ஏன்னா கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அவருடைய இசைக்கு வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் எல்லோருக்கும். அந்த இசை வந்து அவ்வளோ ஒரு தெய்வீகமாகவே இருக்கும். குறிப்பாக எபினேசரே அந்த பாட்டு, அது அதுமாரி நிறைய பாடல்கள் வந்திருக்குது. ஸோ அப்படிப்பட்டவர் மீது போக்சோ சட்டம் பாயிற மாதிரி குற்றங்களை அவர் பண்ணியிருப்பாரா அப்படிங்கிறது வந்து எல்லோருக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்குது. ஆனால் ஒன்று தெரியும், அவருக்கு நிறைய எதிரிகள் இருக்கிறாங்க திடீர் வளர்ச்சினால் அப்படிங்கிறதும் தெரியும். ஸோ அதனால் நிறைய பேருக்கு இயல்பாகவே வந்து இதை அதனுடைய நீட்சியா அப்படிங்கிறதும் தோன்றுவது இயல்பான ஒரு விஷயம்தான். ஸோ அது போக போக தான் என்ன உண்மை அப்படின்னு தெரியும். ஆனால் அவர் சமீபமாக ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார், ஒரு ஒரு மணி நேரம் ஆடியோ அவருடைய சபையினருக்காக ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதில் பார்த்திங்கன்னா அவர் பக்கத்து நியாயத்தை சொல்லியிருந்தார். அதற்கு முன்பெல்லாம் நிறைய அவரை வந்து குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் ஏதோ தப்பு பண்ணிட்டார், அதனால தான் அவருடைய சர்ச்சு மூடப்பட்டே இருக்குது அப்படிங்கிறது சில மாத காலங்களாகவே இன்டர்நெட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக கிறிஸ்தவர்கள் மத்தியில் நிறைய அந்த மாதிரி சேனல் இருக்கும். அவங்க வந்து பாதிரியார்கள் வந்து செய்கிற தவறுகளை கண்டித்து நிறைய யூடியூப் சேனல் இருக்குது கிறிஸ்தவ மதத்தில். ஸோ மற்ற மதத்தில் அந்த அந்த அளவு ஆக்சுவலாக அப்படி இல்லவே இல்லைன்னு தான் நினைக்கிறேன், வேறு எந்த மதத்திலும் இதில் இருக்குது. ஸோ அதில் வந்து ஜான் ஜெபராஜ் பற்றி நிறைய பேர் போடுவாங்க. ஸோ அது உண்மையாகவும் இருக்கலாம், அல்லது அவருடைய புகழ்னால கூட பிடிக்காதவங்களும் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நிறைய செய்திகள் அவரை பற்றி வந்த வண்ணம் இருந்தது. ஆனால் இப்போ சட்டப்பூர்வமாகவே அவருக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக மற்றவர்களும் திரும்பி பார்க்குறாங்க. மற்றபடி அவங்க அந்த சேனல் அதில் ஆர்வம் உள்ளவர்கள் மட்டும் பார்ப்பாங்க. இப்போ எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா எல்லோருக்குமே ஜான் ஜெபராஜ் தெரியும், மற்ற கிறிஸ்தவர்கள் கூட தெரியாது. அது கிறிஸ்தவர்கள் மத்தியில் மட்டும்தான் அவங்க ப்ராப்ளமாக இருப்பாங்க. ஜான் ஜெபராஜ் வந்து அந்த அவர் அவர் பேசுகிற ஸ்டைலே வந்து நகைச்சுவை கலந்து இருக்கும், இளைஞர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கும்.
டான்ஸு, பாட்டு, அவரே பாட்டு எழுதி மியூசிக்கை அமைத்து இதெல்லாம் பண்ணுறாருன்னா கண்டிப்பாக கடவுள் மேலே அன்பு இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டார். அதில் கண்டிப்பாக சந்தேகம் கிடையாது. இன்னொன்று, அவர் முஸ்லீம் மதத்திலிருந்து இயேசுவினால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்தவ மதத்திற்கு வந்தவர். ஸோ அவருடைய அந்த ஆடியோவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவர் கூடவே இருந்த யாரோ ஒருவர் வந்து அவருக்கு அவருடைய அவருடைய இடத்துல தான் வந்து இவர் சர்ச் கட்டியிருக்காரு போல இருக்குது. ஸோ அதில் ஏதோ கொடுக்கல் வாங்கல ஏதோ பிரச்சனை இருந்து அதுக்கு பிறகு அவர் கூடவே இருந்த அவருக்கு எதிராக நிறைய பேரை ஏவி விட்டு இப்படியெல்லாம் பண்ணார் ஒருத்தர் அப்படின்னு பேர் சொல்லாமலே சொல்லியிருந்தார். ஸோ அவரை வந்து சபிச்சும் இருந்தார், இந்த மாதிரி கூடவே இருந்ததுக்கு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னாரு. இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, என்னை கவர் பண்ண வேண்டிய நீ என்னுடைய நிர்வாணத்தை வெளிப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்கிறார். ஸோ அது வந்து பைபிளில் அப்படி இருக்கும், ஒரு வசனம் வரும். ஒரு தந்தை வந்து தண்ணி அடிச்சுட்டு நிர்வாணமாக இருப்பார். அதை வந்து அவருடைய குழந்தையில சின்ன பையன் வந்து மூத்தவர்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்லி பரிகாசம் பண்ணுவான். அப்போ மூத்த ரெண்டு பேர் வந்து, அதாவது அண்ணனுங்க வந்து அந்த பக்கம் திரும்பி பார்க்காம துணியினால் வந்து அவருடைய அந்தரங்கத்தை மறைப்பாங்க. ஸோ அதில் உள்ள மெசேஜ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிறருடைய குறையை மற்றவர்கள்கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறது. இன்னும் ஆழமாக ஒருபடி மேலே சொல்லணும் அப்படின்னா, உலகமே ஒரு குடும்பம். ஸோ எப்படி நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறையை, நமக்கு பிடித்தவர்கள் மீது உள்ள குறையை நம்ம மற்றவர்கள்கிட்ட சொல்ல மாட்டோம். குறிப்பாக நம்ம குழந்தையாக இருந்தால், நம்ம அப்பா அம்மாவாக இருந்தால். அந்த மாதிரி தான் நீங்கள் எல்லோரையும் நினைக்கணும் அப்படிங்கிற செய்தி அதில் ஒளிஞ்சிருக்குது. ஸோ அந்த அர்த்தத்தில் தான் அவர் சொல்லியிருந்தார். மெயினாக அவர் சொன்னது வந்து, அவர் அவருடைய புகழின் காரணமாக நிறைய பேர் அவருடைய சர்ச்சைக்கு ஈர்க்கப்பட்டு வராங்க. ஸோ அந்த சர்ச்சையை அபகரிக்கணுன்றதுக்காக தான் அவர் வந்து இந்த மாதிரி தவறான வதந்திகளை பரப்புனார். அதிலும் குறிப்பாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு குழந்தைக்கு முத்தமிட்டார், அந்த வீடியோவை எடுத்து வச்சு மிரட்டினாங்க அப்படின்னாங்க. ஸோ அது ஒன்றும் ஆபாசமான வீடியோ கிடையாது, ஒரு கேஷுவலாக முத்தம் கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு வந்து ஏதோ பேரமெல்லாம் பேசினாங்க அவர்கிட்ட, இத்தனை லட்சம் கொடுக்கலன்னு நான் இதை விட்டுடுவேன் அப்படிலாம் பேரம்லாம் பேசி அதுக்கப்புறம் ஒரு டைம் அதை ரிலீஸும் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை அவரே சொல்லியிருந்தார்.
அதுக்கு முன்னாடி சில வருடங்களாகவே அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் கூட ஏதோ பிரச்சனை இருந்து அதை வந்து அந்த அசோசியேட் கிட்டே, ஏன்னா நான் அசோசியேட்னா நான் ரொம்ப நம்பகமானவர்களாக தானே இருப்பாங்க, ஸோ அவர்கிட்டயே நான் சொன்னேன். ஆனால் அவர் வந்து இதை பயன்படுத்தி எனக்கும் என் மனைவிக்கும் இருக்கிற கேப்பை இன்னும் அதிகப்படுத்தினார், அது எனக்கே தெரியாது அப்படின்ட்டு மனைவிக்கு மட்டும் தெரிந்த விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கிறதெல்லாம் வச்சு அவர் சொல்லியிருந்தார். இந்த மாதிரி அவர் கேம் விளையாண்டுருக்கிறாரு அப்படின்ட்டு. ஸோ இது இதில் வந்து உண்மையிலே ஒரு மெசேஜ் ஒளிஞ்சிருக்குது. என்ன அப்படின்னா, எப்போவுமே கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள பிரச்சனை மூணாவதாக ஒருத்தர்கிட்ட சொல்லி கண்டிப்பாக சால்வ் ஆகாது, அது பெருசாக தான் ஆகும். அவர்களே, ஏன்னா நீங்கள் அதை மற்றவர்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கிறதே அது தானாகவே ஆடுறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஆனால் எப்போ நம்ம மற்றவர்களுக்கு சொல்கிறோமோ அது இன்னும் ஊதி பெருசாக தான் செய்யும். ஸோ அது அது ஒரு முக்கியமான விஷயமாக அவர் சொல்லும்போது தோணுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி ஏதோ அந்த குழந்தையுடைய ஏதோ இவருக்கு ஒரு மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, கொலை மிரட்டெல்லாம் வந்துச்சாம். அப்போ வந்து சரி இங்கே எனக்கு மனம் வந்து பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு மாதம் வேணும், அதனால் நான் வேறு இடத்துக்கு போகிறேன்ட்டு அந்த அசோசியேட்டுக்கிட்டே சொல்லி சர்ச்சை பார்த்துக்க சொல்லிட்டு போனதாக சொன்னார். அதுக்கப்புறம் எனக்கே ஒரு நாள் அவர் மனைவி கிட்ட மட்டும் சொல்லிவிட்டு வெளில போகும்போது பார்த்திங்கன்னா, அதுக்குள்ளே அசோசியேட் வந்து நாங்கள் இனிமேல்ட்டு இந்த சர்ச்சுக்கே வரமாட்டோன்னு அவரும் அவருடைய மனைவியும் வந்து அந்த சபையினர் குரூப்பில் வந்து மெசேஜ் போட்டாங்களாம். அது அவருக்கு வருத்தமாக இருந்துச்சாம். அப்படி சொன்னவர் இவர் ஊருக்கு போன அன்னைக்கு இவர் இருக்க மாட்டார்னு கன்ஃபார்மாக தெரிந்து யாரோ ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி வீடியோவெல்லாம் இவரோட இதை காட்டி இந்த சபை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து பார்ப்பா, அது அவருடைய பர்சனல் விஷயம், அதுக்காக எதுக்கு சபையை வந்து கெடுக்கிற அப்படின்னோடனே அவங்க இறங்கி போனாலும் இந்த அசோசியேட் வந்து இல்லை நீங்கள் பேசுங்க பேசுங்கன்னு சொன்னதாக அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் வந்து ஏதோ அந்த சபையில் இருக்கிற பொருள் எல்லாம் வந்து அது ஒரு நாற்பது லட்சம் பெருமான பொருளை வெறும் ஒன்றரை லட்சத்துக்கு கேட்டாங்க. இல்லை எனக்கு பொருளை கொடுங்க அப்படின்னு நான் சொல்லும்போது அதெல்லாம் உடச்சி தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். மெயினாக வந்து அவர் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி சர்ச்சை அபகரிக்கிறதுக்காக இது நடக்கிற விஷயம், அது எனக்கே தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவர் மேலே களங்கம் வந்த பிறகு நிறைய பேர் அந்த காசெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா காணிக்கையாக, அதையெல்லாம் திருப்பி கேட்டாங்க. சர்ச்சை கட்டுறதுக்கு கொடுத்த காசெல்லாம் திருப்பி கேட்டாங்க.
அதனால் அது எனக்குன்னு இருந்த நிலத்தை விற்று இவங்களுக்கு கொடுக்கலான்னு போனால் அந்த நிலத்தையும் விற்க விடாமல் அந்த அசோசியேட் பண்ணார் அப்படின்ட்டு இந்த இதை பற்றி தான் நிறைய விஷயம் <clears throat> சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஏன்னா இது இவருடைய பக்கத்து விஷயம் சொன்னார். அவரும் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு தெரியல. ஆனால் அவருடைய பக்கத்தில் வந்து நாங்கள் அமைதியாகவே இருக்கிறோம், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுறார் அப்படின்ட்டு ஒரு வீடியோ மட்டும் இருந்துச்சு. ஸோ அது இல்லாமல் அவர் வேறு ஏதாவது சொல்லியிருக்கிறாரா என்னன்னு தெரில. ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி கேஸ் எல்லாம் கூட போட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு வருடமாகவே நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த போக்சோ விஷயம் கூட பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்தது. ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்குது. ஸோ நிஜமாகவே அதாவது இந்த சொத்தை அபகரிக்கிறது அப்படின்னுவாங்களே, அது அதே தான் பெரிய அளவில் இப்படியும் நடக்குமா அப்படின்னு தோணுது. இங்கே உண்மையிலே அப்படி நடந்துச்சான்னு நமக்கு தெரியாது. ஆனால் வேறு ஒரு பாதிரியார் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அவர் சொன்னார், சபை நடத்துறது சாதாரண விஷயம் கிடையாது, நம்ம சபைக்குள்ளேயே நமக்கு எதிராக ஒரு பெரிய டீம் உருவாகும் அப்படின்னாரு. ஸோ அப்போ தான் ஓ அது கூட பெரிய கஷ்டம்தான் போல இருக்குன்னு இந்த இப்போ இவர் சொல்கிறத வைத்து பார்க்கும்பொழுதும் அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மனிதர்கள் மனதில் வந்து சுயநலம் அதிகமாயிடுச்சு. ஸோ அது எல்லா மட்டத்திலும் வெளிப்படும், வீட்டிலையும் சரி, வெளியில், அரசியலில், உலக அளவில் எல்லா இடத்துலையுமே வெளிப்படத்தான் செய்யும். ஸோ அதேமாதிரி இந்த பாலியல் அத்துமீறல்கள் அவர் மீது வைக்கப்பட்ட விஷயம் வந்து உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் அது மாதிரி விழறதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? எல்லா மதத்துலையுமே விழறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கியமான காரணமாக எது இருக்குது அப்படின்னா, எல்லா மதத்துலையுமே வந்து நம்மை ரொம்ப தாழ்த்திக்கிட்டு கடவுளை உயர்த்தி, அதாவது கடவுளை உயர்த்துறதுக்காக தன்னை தாழ்த்திக்கோங்க இல்லையா? நாயினும் கீழானவன் நான் அப்படிலாம் இந்து மதத்தில் கூட வரும். எல்லா மதத்துலையுமே திட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும், நாங்கள் வந்து அடிமை அப்படிலாம். இது வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு பாலியல் அத்துமீறல்லாம் நடக்கும்போது தன்னை கீழானவன் நினைக்கும்போது கீழான குணம் வெளிப்படும் இல்லையா? ஆனால் கடவுள் ஆக்சுவலாக நேரடி ஞானம் கொடுக்கும்போது, பிரம்மகுமாரிகள் மூலமாக கொடுக்கும்போது கடவுள் சொல்றார், உங்களை மாதிரி உயர்ந்தவர்கள் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி குணத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்க. எதில் உயர்ந்தவர்? பணிவாக இருக்கிறதுல, தூய்மையாக இருக்கிறதுல, இனிமையாக பேசுகிறதுல, இதில் உங்களை அடிச்சுக்க யாரும் இரு கிடையாது அப்படி சொல்கிறார். ஸோ அப்போ நான் உயர்ந்தவன்னும் போது அதற்கேற்ற குணத்தை நான் வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைத்தால், ஏன்னா ஜென்ரலாகவே இந்த க பெரிய, அதாவது மதம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, நிறைய இடங்களில் இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம், அந்த நேரம் புத்தி மயங்கும் இல்லையா? அந்த புத்தி மயங்கும் பொழுது ஒரு சராசரி மனிதன் நான் அப்படின்ற உணர்விலேயே உங்களுடைய செயல் இருக்கும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். ஆனால் நான் சராசரி மனிதன் கிடையாது, நான் மிக உயர்ந்தவன், இந்த கீழான வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்றது மைண்டில் ஆழமாக பதிவாயிடுச்சுன்னா இந்த மாதிரி விழமாட்டாங்க. ஸோ இது உலக அளவில் எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்கிறது. ஸோ அதுக்கு இதுவும் ஒரு காரணம். இன்னொரு காரணமும் இருக்குது, ஆத்மாவிற்கு சக்தி கிடையாது. ஸோ அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு நம்ம இறைவனை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இவருக்கு நிறைய பிரச்சனை வர்றதுக்கு ஒரு ஃபேமஸாக இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். இதில் வந்து பைபிளில் இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார், ஆவியில் எளிமையுள்ளவன் பாக்கியான் பாக்கியவான், பரதேசியாக இருப்பவன் பாக்கியவான். இதெல்லாம் எப்போதைக்கு அப்படின்னா கடைசி நேரம், அதாவது இப்போதைய நேரத்தில். ஏன்னா ஒன்றுமே இல்லை அவன்கிட்ட அப்படின்னா அவனுக்கு பிரச்சனையும் வராது, அவன் தவறும் பண்ண மாட்டான், பண்ணணும்னு நினச்சாலும் அவன்கிட்ட காசும் இருக்காது, எதுவும் இருக்காது. ஸோ அதனால தான் ஏழையாக பிறக்கிறவங்க பாக்கியசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே பணக்காரராக இருக்கிறாங்க, புகழாக இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது ஒன்று மக்களும் கனி கொடுக்குற மரத்தில் தான் கல்லடிப்படும்னுவாங்க இல்லையா? ஸோ அப்படியும் இருப்பாங்க. இன்னொன்று, கலியுகத்தில் காசு இருக்கும்போது அது தவறான விஷயத்தை நோக்கி தான் மனம் அழைச்சிட்டு போகும். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து அபகரிப்பு, இந்த மாதிரி அபகரிக்கக்கூடிய குணமுடையவர்கள் யாருக்கு இருக்குதுன்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. நம்மளுடைய புண்ணிய கணக்கு பாவ கணக்கை பொறுத்து தான். நம்மளுடைய பாவம் அதிகமாக ஆகும் பொழுது அந்த மாதிரி நபர்கள் நம்ம தொடர்பில் இருப்பாங்க. அல்லது நல்லா இருக்கிறவங்களுக்கு கூட அந்த மாதிரி எண்ணங்கள் திடீர்னு வந்துடும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அதற்கான தீர்வு அதை இழப்பதற்கு தயாராக இருப்பது தான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஒரு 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 விஷயத்தை நம்ம பிடிச்சிக்கணும்னு நினைக்கும் பொழுது பற்றின் காரணமாக பிடிக்கிறோம். அந்த நேரம் நம்முடைய மிருக குணம் வெளிப்படும். ஸோ அந்த மிருக குணத்துக்கிட்ட இருந்து நாம் தப்பிச்சுக்கணும் அப்படின்னா அந்த மிருக குணத்தை தூண்டுவதற்கு காரணமாக எதன் மீது நமக்கு பற்று இருக்குதோ அதை நாம் இழப்பதற்கு தயாராக இருக்கணும். பைபிளில் வந்து உன் சகோதரனோடு உனக்கு ஒரு வழக்கு உண்டானால் எதை விலையாக கொடுத்தாவது அவனோடு சமாதானமாகிவிடு அப்படின்னு இருக்கும். ஸோ அதோடைய அர்த்தம் வந்து அனைத்தையும் இழப்பதற்கு தயாராகிரு அப்படிங்கிறது தான். ஏன்னா நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, நான் நம்ம செய்த பாவத்திற்காக ஒன்றை நாம் இழக்கணும் அப்படின்னா நம்ம என்ன தான் அதை பிடிக்கணும்னு நினச்சாலும் நமக்கு எதிராகவே திரும்பும்.
ஒரு சூதாட்டம் மாதிரி தான். இல்லை அடுத்த ஸ்டெப்பு என்ன வைப்பாங்க அப்படிங்கிறது தெரியாது. சூதாட்டத்தில் தாயம் போடுறாங்கன்னா அது என்ன விழுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் சொத்து பிரச்சனை எல்லாமே. அதனால் எனக்கு தெரிந்து இந்த கலியுகத்தின் இறுதியில் நீங்கள் ஃபேமஸாக இல்லைன்னா உங்களை மாதிரி பாக்கியசாலி யாரும் கிடையாது. ஸோ இறைவன் கொடுக்குற ஞானத்துடைய சாரம் என்னென்னா, இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம், இப்போ நரகமாக ஆயிடுச்சு. கடைசி நூறு வருடம் தான் கடவுள் வர்றார். அவரை தான் சிவன் இந்துக்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதா அல்லது கர்த்தர்னு கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. அவர் ஒரு வயோதிகர் உடலில் வந்து சொல்கிறாரு, சொர்க்கமாக இருக்கும்போது உடல் உணர்வே உங்களுக்கு கிடையாது. இந்த உடலை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வில் இருந்தீங்க. ஆத்மானா உயிர், அது புருவத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. அதனால் சதா ஆனந்தமாக இருப்பீங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். எப்போ உடல் உணர்வுக்கு வரீங்களோ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு, அப்போ தான் காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம் வருது. சொர்க்கத்தில் காமம் கோபம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் குரானில் கூட பரிசுத்தமான மனைவிகள் அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நரகத்தில் வரும்போது தான் உடல்ன்ற உணர்வு வந்துடுறோம். அப்போ தான் காமம் கோபம் இதனால் உந்தப்பட்டு நிறைய பாவம் செய்கிறோம். அதோடைய பலனாகத்தான் நாம் இன்றைக்கி அனுபவிக்கிற எல்லா கஷ்டத்திற்கும் காரணம். நோயாக இருக்கட்டும், இயற்கை சீற்றம், உறவுகளுக்கு இடையில் சிக்கல், துரோகம் எல்லாமே. ஆனால் கடவுள் உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு தான் வர்றார். வந்தே தொண்ணூறு வருஷம் முடிஞ்சிச்சு. ஸோ இன்னும் சில வருடங்கள் தான் இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணால் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு தயாராகணும். அதுக்கு நான் ஆத்மா, என்னுடையவர் ஒரு சிவ பரமாத்மா, அவர் மட்டுமே எனக்கு எல்லாமே. உடம்புன்னு ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க. ஸோ இங்கே சொர்க்கத்தின் ஆஸ்தியை நீங்கள் சேமிக்கிறீங்க. இங்கே இருக்கக்கூடியதை இழப்பதன் மூலமாகத்தான் அங்கே அடையிறோம். இங்கே இருப்பதில் உள்ள பற்றை இழப்பதன் மூலம். அந்த பற்று இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி சொத்தை அபகரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வலுக்கட்டாயமாக பிடிக்கணும்னு நினச்சாலும் அது உங்ககிட்ட வந்து இருக்க போகிறது கிடையாது. ஆனால் அதை எந்த அளவுக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய நிம்மதி போகும், ஆயுள் போகும், மன உளைச்சல். ஏன்னா ஜான் ஜெபராஜ் சகோதரரே பார்த்தீங்கன்னா பல முறை எனக்கு தற்கொலை எண்ணம் வந்தது அப்படின்னு சொல்கிறார். ஸோ மன உளைச்சல் அப்படி பண்ணும். புகழின் உச்சத்துக்கு போக போக ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், குறிப்பாக காமத்தின் விஷயத்தில். இல்லாட்டினா அதன் மூலமாக தான் தண்டனையே கிடைக்கும். ஸோ அதுக்கு சக்தி வேணும். இப்போ யார்கிட்டையும் சக்தி கிடையாது. அந்த சக்தியை நிரப்பிக்கிறதுக்கு தான் கடவுள் சொல்றார், என்னை நினைவு செய். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். நம்ம புருவமத்தில் இருக்கிறோம். பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாமளும் அவர் கூட தான் இருந்தோம் ஆத்மாக்கள்.
இப்போ உலகம் அழியும் போது அங்கே போயிட்டு சொர்க்கத்துக்கு வரும். இதே பூமி சொர்க்கம் ஆகிடும். இது காலச்சக்கரம், திரும்ப திரும்ப நடக்கும். ஸோ இப்போ இறைவனை நினைக்கணும். செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சதா அவருடைய நினைவிலே இருக்கணும். எது நடந்தாலும் அவர் நினைவு மட்டும் கட்டாகாமல் இருந்தாலே அந்த தெய்வீக குணம் வரும். கூடவே பிரம்மகுமாரிகள் கொடுக்குற ராஜயோக தியான நிலையத்தில் கொடுக்கப்படுற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். அது யூடியூப் வெப்சைட்ஸில் கூட இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். மெயினு இறைவனை நட்சத்திரம் மாதிரி நினைவு பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா கடவுள் இப்போ தான் வந்து அவர் எப்படி இருக்கிறாருன்றதை வெளிப்படுத்தியிருக்கார். எந்த மதத்துலையும் அது வெளிப்பட்டிருக்காது. கடவுளை நினைன்னு இருக்கும், ஆனால் அவரை எப்படி நினைக்கிறது, எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சால் தானே. ஸோ எதுக்காக நினைக்கணும், எந்த விதத்தில் அவர் மகிமைக்குரியவர் அப்படின்னா, அனைத்தையும் இழந்திருக்கிற நமக்கு மீண்டும் அனைத்தையும் மீட்டு கொடுக்கிறார். இழப்பதற்கு காரணமான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தை வெல்வதன் மூலம். எப்படி வெல்வது? மீண்டும் ஆத்ம உணர்வில் நிலை பெறுவதன் மூலம். இந்த விகாரங்கள் வருவதற்கு காரணமான தேக உணர்விலிருந்து விடுபடுவதன் மூலம். அதுக்கு ஆத்மான்னு உணர்ந்து இறைவனை நினைக்க நினைக்க அந்த சக்தி நிரம்பும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ பெரிய பெரிய பிரபலங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே காமம் எதிரி தான். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு இறைவனின் நினைவில் இருங்க. யாரை பார்த்தாலும் புருவமத்தியில் உள்ள ஆத்மாவை மட்டும் பார்த்து பேசுங்கள். உடலின் பக்கமே நம்ம புத்தி போயிடக்கூடாது. இதன் மூலம் காமத்தை மட்டும் இல்லை, கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்திலிருந்தும் உங்களுடைய புத்தி விலக ஆரம்பிக்கும். ஏன்னா நான் வெறும் ஒளிப்புள்ளின்னும் போது இன்னொரு ஒளிப்புள்ளியை பார்த்து நீ பெரியவன் நான் பெரியவன் எப்படி அகங்காரம் வரும்? இன்னொன்று, ஆத்மா எப்போவுமே இருக்க போது அது செய்கிற பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப அடுத்த ஜென்மத்தில் அது அதற்கான புண்ணிய பலனையோ பாவத்தின் பலனையோ அனுபவிக்கும் அப்படின்னு தெரிந்தால் எப்படி பாவம் செய்வோம் இல்லையா? ஸோ இதில் நிறைய ரகசியங்கள் இருக்குது. இறைவனின் நினைவில் மூழ்கி கிடப்போம். ஏன்னா இன்னும் போக போக உலகம் மோசமாக மாறும். அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரே வழி, மார்கண்டேயன் இறுதி நேரத்தில் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்ட மாதிரி இறைவனை புத்தியினால் கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.